Hi bro, welcome to our channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து V M C மிஷினில் செட்டிங் போடும்போது நம்ம பல விஷயங்கள் வந்து கவனிக்க வேண்டியது இருக்குது. அதில் முக்கியமான இதுவும் ஒன்று. அது என்னன்னா பார்க்கலாம் வாங்க. இப்போ இப்போது நம்ம ப்ரீவியஸ் பார்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ப்ரீவியஸ் பார்ட்டு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ப்ரீவியஸ் பார்ட்டுக்கான டூல்ஸ் எல்லாமே மிஷின்லேருந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்ட்டுக்கான டூல்ஸ் என்னென்ன தேவையோ நம்ம அதெல்லாம் லோட் பண்ணியாச்சு மிஷினில். இப்போது பெட்டும் க்ளீன் பண்ணியாச்சு. பெட்டு க்ளீன் பண்ணியாச்சு. வயசு வந்து நம்ம பெட்டு மேலே லோட் பண்ணியாச்சு. வயசு லோட் பண்ணியாச்சு. ரெண்டு டீ நட்டு ரெண்டு போல்டு போட்டு நம்ம வயசு வந்து மீடியம் டைட் வச்சாச்சு. இப்போ வந்து வயசு வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டும் பண்ணியாச்சு. வயசு வந்து ஸ்ட்ரெயிட் பண்ணியாச்சு ஸ்ட்ரெயிட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வயசு வந்து ஃபுல் டைட்டு வச்சிடலாம். ஃபுல் டைட்டு வச்சிட்டோம். மறுபடியும் இன்னொரு முறை வந்து வயசை செக் பண்ணிக்கணும், கரெக்டாக ஸ்ட்ரெயிட் இருக்கான்னு செக் பண்ணியாச்சு. ஜீரோ இருக்குது, கரெக்டாக இருக்குது, ஸ்ட்ரெயிட் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பாட்டை வந்து வயசு மேலே லோட் பண்ணுறோம். பாட்டை வயசில் லோட் பண்ணிட்டோம், டைட் பண்ணியாச்சு. வயசில் வச்சு பாட்டு டைட் பண்ணியாச்சு. இப்போ வந்து டுவெல் எம்எம் எண்மில் வச்சு நம்ம பிளாக் சென்டர் எடுக்கிறோம். எக்ஸ்லையும் ஒய்லையும் நம்ம டுவெல் எம்எம் எண்மில் வச்சு பிளாக் சென்டர் எடுத்தாச்சு. ஜட்டு வந்து டாப் ஜீரோ எடுத்தாச்சு. இப்போ வந்து ஆஃப்செட் வந்து ஒர்க் ஆஃப்செட் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மற்ற இருக்கிற எல்லா டூலுக்கும் வந்து ஒரு சிலர் வந்து ப்ளம்மில் டச் பண்ணி எடுத்துருவாங்க. ஆப்ஷன் இருக்குது இப்போல்லாம் மிஷினில் ப்ளம்மில் ட டச் பண்ணி எடுத்துருவாங்க. அதில் முடிஞ்சிடும். சரி, ஓகே, ஆப்செட்டெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து ப்ரோக்ராம் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம ப்ரோக்ராம் கால் பண்ணணும். ப்ரோக்ராம் கால் பண்ணும்போது என் ஒன் சீக்வன்ஸை நம்ம கால் பண்ணுறோம். என் ஒன் சீக்வன்ஸில் வந்து கட்டர் வருது, ஃபிஃப்டி எம்எம் கட்டர் வருது. கட்டர் வந்து டவுன் ஆகிடுச்சு. ஜெட்டில் கட்டிங் எடுத்துகிட்டே போயிட்டே இருக்குது. கட்டிங் எடுத்து போயிட்டே இருக்குது. இந்த பக்கம் எண்டில் வந்தால் எக்ஸ் ஓவர் ட்ராவல் அலாரம் வந்துச்சு. இது எப்படி X O X axis over travel alarm வந்தது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இது காம்போனெண்ட் இருக்குது. நம்ம பிளாக் சென்டரில் ஆப்செட் எடுத்திருக்கோம். ஓகே, இப்போ வந்து ஃபிஃப்டி எம்எம் கட்டரை வந்து இறங்கிச்சு. இறங்கி வந்து இந்த பக்கம் ஃபேஸே ஆகிட்டே வந்துச்சு. இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா வரும்போது பாட்டு இது வரல கரெக்டாக இங்கே வெளில வருது. கட்டரை வந்து பாட்டு விட்டு இந்த பக்கம் வெளியில் வரணும். அப்போது வெளியில் வரலை. ஏன் வரலன்னா எக்ஸ் axis over travel அப்படின்னு அலாரம் வந்திருக்கு. இப்போது என்ன பண்ணுறது, ஏன் ஓவர் ட்ராவல் அலாரம் வருது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து ஃபுல் பெட்டு ஸ்பேஸு அதிகமாகவே இருக்கும். நம்ம வந்து கார்னரில் பெட்டு இந்த லெஃப்ட் சைடில் கார்னரில் வச்சு நம்ம ஆப்செட் எடுத்து விட்டுருக்கோம். அதனால வந்து அங்கே ஓவர் ட்ராவல் அலாரம் வருது. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி ரைட் சைடு கொஞ்சம் தள்ளி நம்ம ஆப்செட் எடுத்துருக்கோம். ஆப்செட் எடுக்கும்போது நம்ம டுவெல் எம்எம் என்மில்ல எடுத்தோம் இல்லைங்களா, எக்ஸ் எக்ஸ் ஆப்செட் எடுத்தோம் இல்லைங்க பார்த்தீங்களா, பிளாக் சென்டர். அப்போ வந்து டுவெல் எம்எம் என்மில்ல ஆப்செட் எடுத்தோம். அப்போது ஆப்செட் எடுக்கும்போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், இப்போது டுவெல் எம்எம்ல ஆப்செட்டில் டுவெல் எம்எம் என்மில்ல ஆப்செட் எடுத்துகிட்டு இருக்கோம். அங்கே நம்ம ஒரு ஃபிஃப்டீன் எம்எம்மோ இல்லை சிக்ஸ்டீன் எம்எம்மோ இல்லை ஹண்ட்ரட் எம்எம்மோ கூட கட்டு போட்டு ஓட்டும்போது இங்கே இந்த கேப்பில் ஓடுமா அப்படின்னு நம்ம நோட் பண்ணியிருக்கணும். அந்த விஷயத்தை நம்ம நோட் பண்ணலை. கார்னரில் வச்சுட்டு டுவெல் எம்எம் என்மில்ல வச்சு நம்ம ஆப்செட் எடுத்துட்டோம். எடுத்த பிறகு ஃபஸ்ட்டு ரஃபிங் டூல்லையே ஃபேஸிங் ஃபேஸ் மில் கட்டர்லேயே வந்து நமக்கு எக்ஸ் ஆக்சிஸ் ஓவர் ட்ராவல் வந்துச்சு. இப்போ நம்ம பண்ண வேண்டிய விஷயம் ரெண்டே ரெண்டு. ஒன்று, கட்டருடைய சைஸு கம்மி பண்ணணும், இல்லைன்னா ரீசெட்டிங் பண்ணணும். கட்டருடைய சைஸு கம்மி பண்ணோம்னா நமக்கு சைக்கிள் டைம் வந்து அதிகமாகும். ரீசெட்டிங் போட்டோம்னா மறுபடியும் ஒரு ஆஃப் அன் ஹவரோ இல்லை ஒன் ஹவரோ நமக்கு டைம் கிடைக்கும். ஏன்னா மறுபடியும் பாட்டை அன்லோடிங் பண்ணோம், வயசை அன்லோடிங் பண்ணோம், மறுபடியும் கொஞ்சம் வயசை அந்த பக்கம் மூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் வயசை ஸ்ட்ரெயிட் பண்ணணும். வயசை ஸ்ட்ரெயிட் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம பாட் லோட் பண்ணணும், மறுபடியும் ஆப்செட் எடுக்கணும். இருக்குது ஒரு ஆஃப் அன் ஹவர் அதிகம்தான். ஸோ இந்த அளவுக்கு ஒர்க் இருக்குது. ஸோ நம்ம ஆப்செட் எடுத்து அந்த நேரத்திலேயே நம்ம இதை நோட் பண்ணியிருந்தோம்னா நமக்கு இந்த ஒரு டைம் லாஸ்ன்றது வந்திருக்காது. எப்பவுமே நம்ம விஎம்சி செட்டிங் போடும்போது இது ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணியே ஆகணும். மறுபடியும் நம்ம நவுத்திட்டு அந்த செட்டிங் பண்ணணும். நம்ம ஏன் அந்த பக்கம் ஸ்பேஸ் ஃப்ரீயாக விடுறோம்னு பார்க்கும்போது நமக்கு சடனாக ஒரு ஃபிக்சர் ஒர்க்கோ இல்லை ஒரு எமர்ஜென்சி ஒரு மேண்ட்ரோலோ ஏதோ ஒன்று அர்ஜென்ட்டான ஒரு பாட்டு வந்து நம்ம லோட் பண்ணிவிட்டு அந்த ஒரு பாட்டு இல்லை அந்த பிக்சரோ கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கூட மறுபடியும் இங்கே இந்த பாட்டை கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக வந்து நம்ம ஒரு பக்கத்தில் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு இன்னொரு பக்கம் வந்து ஒரு ஓரமாக போட்டுருவோம். அப்படி ஓரமாக போடும்போது இது போல் ப்ராப்ளம் எல்லாம் வரும். ஸோ இதையும் வந்து நம்ம வந்து மைண்டில் வச்சுட்டு நம்ம கரெக்டாக செட்டிங் போடுறோம். Okay bro, thank you thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் பல விஷயங்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay bro, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா தம்ஸ் அப் தம்ஸ் அப் ஒன்று கொடுத்துருங்க.